விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ஒரு முறை நான் ஐயாட்ட போகிறேன். அவர் என்ன செய்கிறாருன்னா சூட்சமமாக என்கிட்ட சொல்கிறார். சூட்சம் அது வந்து பரம ரகசியம்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
என்ன சொன்னாரு? சரி, ஓகே.
நான் நினைக்கிறேன் அவர் இறங்குறாரா கேளுனா எப்படி இருக்கும். இதான் சித்தனுடைய நிலையும். சித்தனை நோக்கி பயணித்தால் சித்தன் எப்படி நம்மளை நோக்கிறான்றதும். அதிகமாக பேசினா சித்த பிரம்மன்றான், பைத்தியம் பிரகாரன்னு சொல்கிறான். ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் பேசாத இருந்தால் அவனை தான் சித்தன் சொல்கிறான். ஆனால் இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணால் தனிமையில் வெட்டா வெளியில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. தரைக்கும் மேலே அவரோட கால் பாதம் இருக்குது, இன்னொரு கால் வந்து அதுக்கு மேலே இருக்குது. ஒரு ஜம்ப் பண்ணார் அவ்வளோதான், சுற்றுது. கீழே பார்த்தா பாம்பு இருக்குது, படம் எடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ மனிதனாக இந்த காலத்தில் இப்போ வாழும் சித்தர் மன்னார்குடியில் இருக்கார். அவர் எப்படிப்பட்டவர்னா போன ஜென்மத்தில் பிறந்தாராம், இதெல்லாம் எழுதினாராம், அதில் வந்து தவறாக எழுதிட்டாராம், அந்த தவறை திருத்துறதுக்காக பிறந்தாராம். இன்றைக்கி இருக்கார் நன்னிலத்தில். சித்தரை நோக்கி பயணிக்கிறவங்க அங்கே நடக்கிற ஒவ்வொரு அணு ஆற்றலையும் நீங்கள் உணரணும், உணர வைக்கும். அதை விட வேறு வார்த்தைகளோ செயல்களோ அங்கே நடக்காது. அதே மாதிரி
சித்தர்களோட ஒரு சம்பந்தமான ஒரு விஷயம் நம்ம வீட்ல இருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும்?
அது ரொம்ப எளிமை.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேள்விகள் நமக்கு கேட்கறதுக்கு இருக்கு, கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. IBC Bakthi நேயர்களுக்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்களும் இந்த பிரபஞ்ச வாழ்த்துக்களும் உங்களுக்கு என்றும் நிலையாக இருக்கட்டும்.
ஐயா, பொதுவாக வந்து சித்தர்களை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது, உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உயிரோட இருக்கிற சித்தர்களை நீங்க கண்ணால பார்த்திருக்கிறீங்க.
ஒரு முறை நான் ஐயாட்ட போகிறேன். அவர் என்ன செய்கிறாருன்னா சூட்சமமாக என்கிட்ட சொல்கிறார். சூட்சம் அது வந்து பரம ரகசியம்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
என்ன சொன்னாரு? சரி, ஓகே.
டீ வாங்கிட்டு வர சொன்னார். நான் என்னென்னா அவரை பற்றி ஒரு பத்து பாடல் எழுதினேன். அந்த பாடலை நான் போட்டிருக்கேன். என்னுடைய மனசில் நான் நினைக்கிறேன், ஐயா பிறந்த ஊரை கிராஸ் பண்ணுறோம், இறங்கிக்கலாமான்னு. உடனே அவர் டிரைவர்கிட்ட சொல்கிறார், இறங்குறாரா கேளுன்னு. நான் நினைக்கிறேன் அவர் இறங்குறாரா கேளுனா எப்படி இருக்கும். இதான் சித்தனுடைய நிலையும். சித்தனை நோக்கி பயணித்தால் சித்தன் எப்படி நம்மளை நோக்கிறான்றதும். அந்த சித்த பிர அதிகமாக பேசினா சித்த பிரம்மன்றான், பைத்தியம் பிரகாரன்னு சொல்கிறான். ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் பேசாத இருந்தால் அவனை தான் சித்தன் சொல்கிறான். ஆனால் இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணால் தனிமையில் வெட்டா வெளியில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. சாப்பிட மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஆடல் பாடல் சந்தோஷம், அதான் ஆனந்தமய கோஷமாச்சே. அந்த ஐயா ஒரு ட்ரிப்பு என்னன்னாக்க, ஐயா அந்த பக்கம் போகாதீங்க நாங்கள். ஏன்னு கேட்டால் தரைக்கும் மேலே அவரோட கால் பாதம் இருக்குது, இன்னொரு கால் வந்து அதுக்கு மேலே இருக்குது. ஒரு ஜம்ப் பண்ணார், அவ்வளோதான், சுற்றுது. கீழே பார்த்தா பாம்பு இருக்குது, படம் எடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ மனிதனாக இந்த காலத்தில் இப்போ வாழும் சித்தர் மன்னார்குடியில் இருக்கார். அப்படி அவரை போய் நாங்கள் பார்க்குறோம். அந்த படப்பைக்காட்டில் இருக்கிற அவரை போய் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா அதிசயங்கள், பயங்கரமான அதிசயம். மழை ஊற்றும், பஸ்ஸை விட்டு இறங்குவோம், மழை நின்றுடும். நாங்கள் போவோம், வர்றவங்களாம் கொடை பிடிச்சிட்டே வருவாங்க. என்னங்க அங்கே மழையாங்க? ஆமாங்க அண்ணா. இங்கே மழை இல்லையா? நாங்கள் இல்லைங்க. அப்புறம் பார்த்தா எல்லாம் முடிச்சுட்டு ஐயாவை பார்த்துட்டு தரிசனம்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து போவோம். என்ன ஐயாவோட தரிசனம்? இப்படி போகும்போது ஏதேனும் ஒரு வார்த்தை சொல்லுவார். ஒரு முறை சொல்கிறாரு, அதாவது அகார இகார உகாரம்னு மூணு எழுத்து நம்மளுடைய எழுத்தில் உயிரெழுத்துக்கள் இருக்குல்ல, அதில் காரம் காரம் காரம்ன்ட்டு போயிட்டார். அப்போ காரம் காரம்ன்ட்டு போனோன்னா நான் அங்கே போயிட்டு நான் சென்னையிலேருந்து அங்கே புறப்பட்டு போய் அவர் சொன்னதில் அன்றைக்கி எனக்கு கிடைச்சது கிடைச்சது தவமாக இருந்து அவர் வாயிலேருந்து என்ன நடக்குது, அவர் நடை உடை பாவனை அத்தனையும் நீ வாட்ச் பண்ணும். அப்போ இயற்கை அவரை என்ன செய்யுது, அவன் மற்ற பறவைகள் என்ன செய்யுது, அந்த அப்படியே காற்று அடிக்கும் பாருங்க ஒரு குளுமையாக, உன்னோட கர்மா அப்பயே தொலையும். வித்தியாசமான அது சுவாசமாக உள்ளே போய் உனக்கு உள்ளே இருக்க கர்மா ஒழிச்சிடும். அங்கே போயிட்டு வந்த பிறகு நான் நல்லா இருக்கேன்னுவாங்க, அது கிடக்கிடக்குன்னு வரும். இது மாதிரிலாம் அனுபவத்தில் அவங்க பார்க்கும்போது காரம் காரம் காரம்ட்டு போயிட்டார். இது நான் என்ன பண்ணேன், நைட்டு வரும்போது லேட் ஆகிடுச்சின்னு ஒருத்தர்கிட்ட சொன்னேன். அவர் என்ன சொன்னார், நம்ம வீட்டில் வந்து தங்கிட்டு போனார். தங்கினா மறுநாள் காலைல தஞ்சாவூர் அரண்மனையில் போயிட்டு நான் வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து சப்மிட் பண்ணோம், அதனால் அதை எடுத்துக்கிட்டு நான் கும்பகோணத்தில் இறக்கி விட்றேன், அதோட போங்க, நான் நீங்கள் பஸ் ஏறிடுங்க, நான் தஞ்சாவூர் போயிடுறேன்னாரு. போனால் நைட்டு படுத்துருந்தேன். காலையில் எழுந்திரிச்சோம், குளிச்சார். குளிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பேப்பரை கையில் கொடுத்துட்டு போனார். அங்கே போகும்போது நான் அப்படியே படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் குளிக்கிற நே குளிச்சுக்கிட்டு இருந்தார். ஐயா என்னய்யா காரம் காரம்னு போட்டிருக்கீங்க என்ன? அங்கே காரம்னு அவர் சொன்னாரா? அது இங்கே வந்து காரம்னு இருந்தா அப்போ அவர் இங்கேயும் இருக்கார், இவர் இங்கே இருக்கார், இவருக்கும் எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. siddhargal எப்படி இருப்பாங்க, எப்படி வராங்க, எப்படி கவனிக்கிறாங்க, எப்படி மக்களை அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத அங்கே கவனிங்க. இவர் தமிழ்ச்சங்கத்தில் கொண்டு போய் சப்மிட் பண்ண போகிறாரு. இந்த தமிழில் பிழை வரக்கூடாதுன்றதுக்கு அவர் அங்கே இருந்துக்கிட்டு என்ன செய்கிறாரு, காரம் காரன்ட்டு போகிறாரு. அதை நான் என்ன செய்கிறேன், ஐயா வாயிலேருந்து என்ன வார்த்தை வருது, அமிர்தமாக என்ன வருது ஆனால் காதில் வாங்கினதுனால அந்த காதில் கேட்ட செய்தியை மனசில் வச்சுருந்தேன். அங்கே போனோன்னா அவர் பார்க்க கொடுக்குறாரு, கண்ணு பார்த்துச்சு. அந்த காதில் கேட்டதை பார்த்தோன்னா, ஐயா என்ன ஐயா தப்பாக இருக்குது ஆன்னு சொன்னேன். என்ன ஐயா தப்புன்னாரு. காரம் காரன் இருக்கே, என்ன காரம்னு. ஐயோ நான் கிடுகிடுன்னு ஓடியாந்து பாதி குளிச்சதும் குளிக்காததும் தலையெல்லாம் தோட்டிக்கிட்டு உளுந்தடிச்சு ஓடுறோம் நாங்கள் ரெண்டு பேரும். என்ன என்னென்னு சொல்லுங்க, வாங்க வாங்கன்னாரு. நேராக போய் அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் போய், எப்பா பிரிண்ட்டு முடிச்சிட்டியா? நான் இல்லை, இப்போ தான் வீடை கூட்டியிருக்கோம். அப்பாடி சரி, நீ என்னாச்சு நைட்டு தான் கா இது இப்போ பிரிண்ட் முடிச்சிட்டே என்ன போட்ட, அதில் வந்து பிரிண்ட் எடுத்து உனக்கு நெகட்டிவ் கொடுத்தேன்ல, நெகட்டிவ் கொடுத்தா அதை சேவ் பண்ணலப்பா, இந்த பாருப்பா ஆனார். சரின்னு எடுத்து பார்த்தா அகாரம் இகாரம் உகாரம் அது ஆ இ உ முன்னு போச்சு.
காரம் காரம் காரம்.
அப்போ அவர் சொன்ன அந்த ஒரு சித்தன் எப்படி இருப்பார், சித்தனை நோக்கி போகிறவர் எப்படி இருப்பார், இதானே உங்கள் கேள்வி. அப்போ அவர் போடுவார், நம்ம பிடிச்சிக்கணும். பிடிச்சதை பார்த்தோன்னா வாழ்க்கையாக மாறும். அதை எடுத்து அந்த தமிழ்ச்சங்கத்தில் ஆயிரம் பேப்பரையும் சப்மிட் பண்ணார். அவர் எப்படிப்பட்டவர்னா, போன ஜென்மத்தில் பிறந்தாராம், இதெல்லாம் எழுதினாராம், அதில் வந்து தவறாக எழுதிட்டாராம், அந்த தவறை திருத்துறதுக்காக பிறந்தாராம். இன்றைக்கி இருக்கார் நன்னிலத்தில். அவர் பல சாதனையெல்லாம் செஞ்சவர். ஒரு நெல்லிலேயே இந்த உலகத்தையே வரைஞ்சி காட்டினவர், ஒரு அரிசிலேயே அப்படிப்பட்டவர். அவர் போயிட்டு எல்லா வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கார். நான் போன ஜென்மத்தில் பிறந்தேன், அந்த நேரத்தில் சில தவறு இருந்தது, அதை திருத்தணும். அந்த இதை வந்து திருன்னு போடுறதுக்கு பதில் அந்த டைட்டிலை போட்டார். அதை திருநிற உயர்ந்த என்ற வார்த்தை மறந்துட்டான். அங்கே போனோன்னு தான் ஞாபகம் வந்து திரும்பி எங்கள் அம்மா வயிற்றில் பிறந்து நான் அந்த ஞாபகப்படுத்தி இப்போ நான் செய்யறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறார். இது ஒரு அதிசயம் இல்லையா?
நிச்சயமா.
அவர் தட்சிணாமூர்த்தி பகவான் இருக்கார்ல, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி பகவான், அவர் இவருக்கு காட்சி தரார். காட்சி தந்து என்னை வரேன்றாரு, அவர் தான் வரைஞ்சி கொடுக்குறார். இவர் வடைஞ்சி அவருடைய திருநூறு பூசிய ஒரு தட்சிணாமூர்த்தியை பார்க்குறீங்கல்ல, அது இயற்கையாக உள்ளதை அவர் படுத்து அவர் காட்டுறாரு, அதை இவர் வரைகிறார். வரைஞ்சி தான் இன்றைக்கி எல்லாருக்கும் பரவ விட்டுருக்கார். அப்படிப்பட்டவர் தான் இவர் வந்து இவர் செய்கிற தப்பை அவர் கண்டுபிடிக்கிறார். சித்தர்களுடைய விளையாட்டை பாருங்களேன், அவங்க கண்டுபிடிச்சி எனக்கு நான் காதில் எங்கிட்டயே சொன்னார், அவர் சொல்லிகிட்டே போனார், நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி தான் சித்தரை நோக்கி பயணிக்கிறவங்க அங்கே நடக்கிற ஒவ்வொரு அணு ஆற்றலையும் நீங்கள் உணரணும், உணர வைக்கும். அதை விட வேறு வார்த்தைகளோ செயல்களோ அங்கே நடக்காது. அதே மாதிரி சித்தர்கள் என்ன செய்யணும்னா, யார் பக்கம் எதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி செயல்படுத்தணும் அவங்களுக்கு நல்ல நுட்பமாக தெரியும், அற்புதமாக தெரியும். இதை கேட்குறவங்க எவ்வளோ பேர் பா அந்த எவ்வளோ விஷயத்தை கண்ணீர் விட்டு வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் கண்ணீர்லேருந்து விடுபடுறதுக்கான நிகழ்வு தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது. அந்த பிரச்சனைகள்ன்றது பிரச்சனைக்கு யார் காரணம்? ஜோதிடர்கிட்ட போனால் இன்னார் காரணம்னு சொல்லுவாங்க. ஜோதிடம் இல்லாத யார் காரணம்? நான் தான் காரணம். இந்த பிரச்சனைக்குள்ளே நீ வந்து ஒரு கலசம் ஒரு கலையம் செய்கிறன்னா, ஒரு செம்பு கலசமாக இருந்தால் அதை போட்டு நெம்பி கிம்பி சூடு ஏற்றி அதை போட்டு புரட்டி அதை இல்லாத பாடுபடுத்தினா செம்பு கலசமாகுது. ஒரு மண்ணை போட்டு பிசைஞ்சு அதை ஒரு உருவமாக்கிறதுக்கு எல்லாம் பண்ண பிறகு அந்த கலசில் தண்ணியை ஊற்றி அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து அதுக்கு தர்ப்பையை போட்டு அதை தூக்கி மேலே வச்சு வானமண்டலத்தில் இருந்த காற்று அந்த பஞ்சபூதங்களும் ஒன்றுங்க நினைத்து எப்பயாவது பூமியில் பிரச்சனை வந்தால் அது விதை நெல்லாக மாறி எல்லாருக்கும் அன்னம் போடுறதுக்காக தயாராக வச்சுருக்கோம் கோவிலில். எவ்வளவு எவ்வளவு விசித்திரங்கள்லாம் இருக்குது. அதனால தான் சித்தர்களை பார்ப்பதும் உணர்வதும் அதை ரசிப்பதும் வெளியில் இல்லை, உன் உள்ளே இருக்கிறது.
நம்ம வீட்டில் சித்தர்களுடைய நடமாட்டம் இருக்கு, இல்லை சித்தர்களோட ஒரு சம்பந்தமான ஒரு விஷயம் நம்ம வீட்டில் இருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும்?
அது ரொம்ப எளிமை. நான் ஒரு மக்கள் புரிஞ்சுக்கணும். வேதனை பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, ஒருத்தர் சொன்னார், என் மனைவி என்னை விளக்கமாத்தாலே அடித்தார்னார். ஐயா பாவத்தை அவங்க எடுத்துக்கிட்டு புண்ணியத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க ஐயான்னு. ஏன் அடி வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட சொன்னேன், ஒரு தகப்பன் மாதிரி ஒரு குருவாக இருக்கேன்னு சொன்னேன். தொடப்பத்தை தொடுவது அது யார்? ஜேஷ்டாதேவி. அவங்க சுத்தம் பண்ணுறவங்க. நீ அந்த அளவுக்கு படு முட்டாளாக இருந்ததுனால தான் அதால் அடிக்கிறாங்க. ஜேஷ்டாதேவி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும், மனைவி அடித்தான்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் விடிய காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திருச்சு வீடு வாசலை கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு குளித்து மொழுவி ஜேஷ்டாதேவி தொடப்பந்தான் ஜேஷ்டாதேவி. அதை எடுத்து சுத்தம் பண்ண பிறகு, ஆனால் செருப்பால் அடித்தாலோ தொடப்பத்தால் அடித்தோ அவ்வளவு பாவத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம். அடிக்கவே கூடாது. அதனால தான் நாங்கள் பரிகாரம் சொல்லும்போது அந்த தெரு கூட்டுறவங்க, அந்த ரயில்வே இதில் எல்லாம் கூட்டுறவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுருங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ தப்பு செஞ்சுருப்போம், அவங்களுக்கு போய் உபகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள், நீல கலர் சட்டை போட்டிருப்பாங்க. நீல கலர் யாருக்கு உள்ளது? சனிக்கு உள்ளது. சனீஸ்வரன் யார்? தொழிலுக்குரியவன். தொழிலே அடிமட்ட தொழில் அவங்க செய்வாங்க. அது அடிமட்ட தொழிலில் உயர்ந்த தொழில், சுத்தமாக வச்சுருக்காங்க. சுத்தம் தானே சோறு போடுன்றாங்க. நீ அருவருப்பாக இருக்கக்கூடாதுன்னு அவங்க அருவருப்பில் நின்று அவங்க சுத்தம் பண்ணுறாங்க. அங்கே கிரகங்கள் எப்படி வேலை செய்து பாருங்கள். அப்படிப்பட்ட அந்த ஜேஷ்டாதேவியை ஃபஸ்ட்டு வணங்குறோம். அடுத்தது என்னன்னு கேட்டால் லக்ஷ்மி, மகாலட்சுமி. அங்கே வந்து பாட்டெல்லாம் பாடுறோம், விளக்கெல்லாம் ஏற்றுறோம், பழங்கள்லாம் வச்சு படைக்கிறோம். எல்லாம் படைச்சி முடிஞ்சோடனே இந்த ஜேஷ்டாதேவி சுத்தம் பண்ணி அக்காக்காரவங்க விட்ட பிறகு தங்கச்சிக்கு அங்கே ஆராதனைலாம் நடக்கும். ஆனால் இது விளக்க மாதிரி எங்கே இருக்கும்? வெளியில் தான் இருக்கும் சுத்தம் பண்ணிவிட்டு. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த ஆராதனைலாம் இருக்குல்ல, இந்த தண்ணியெல்லாம் அவங்க வீட்டில் எந்த தடையும் வராதுமா. அந்த க அந்த கடாட்சியத்தை பார்த்தேன்னு வச்சுக்க, பொங்கிட்டே இருக்குது. லட்சுமி இருந்தால் பொங்குதுன்னு அர்த்தம். அவங்க விருந்தாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க சாப்பாடு செஞ்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாராவது விருந்தாடி வருவாங்க, வரதுக்கு முன்னாடி காகா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படியே இல்லை, எதுவுமே இல்லை. அவங்கள்ட்ட பஞ்சத்தில் இருக்காங்கன்னா குருவிகள் வரும், எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கும். வாசலில் கூட்டம் கூட்டமாக வந்து கத்தும். அப்போது இவங்க என்ன பண்ணுவோன்னா, அது அலுப்பு இல்லாமல் காலையில் இந்த கூட்டிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அந்த கோலம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே குருவிகள் வந்து கத்தும். அப்போ முடிஞ்சது கொஞ்சம் அரிசி எடுத்து அங்கே போடணும். இப்படி இந்த பஞ்சபூதங்களை உணரக்கூடிய உயிரோட்டங்கள் எல்லாம் அந்த வீட்டில் இருக்கும். கஷ்டத்தில் இருக்காங்க, சிரிப்பாக இருப்பாங்க, முகம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த சில பேர் சொல்லுவாங்கள்ல, ஒரு செத்து சிரிப்பு போலன்றாங்க பாருங்க. அது மாதிரி லட்சுமி கடாட்சம் உள்ளவங்களுக்கு மனம் செத்தாலும் அவங்களுடைய முகம் சாகாது. அப்படிப்பட்ட கடாட்சம் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து பொன் பொருள் மீதெல்லாம் பற்றுதல் இருக்காது. ஏன்னு கேட்டால் அவங்க அகமே அவ்வளோ பொன்னிறத்தில் இருக்கும். அங்கே தான் இந்த மஞ்சள் நிறம் ஏறி பச்சை நிறத்துக்கு வருது. நேற்று ஒருத்தவங்க கேட்குறாங்க, கேரளாலேருந்து ஃபோன் வந்துச்சு, அஞ்சரை கோடி ரூபா சொத்து உள்ள பொருள் என்கிட்ட இருக்குது, ஒரு லட்சத்துக்கு கூட ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே கேட்க மாட்டுறாங்க, வேதனையாக இருக்குது. சரிம்மா குரு தட்சணைன்னு இவ்வளோ தான் அனுப்புனா நான் அதுக்கு இது இல்லாத இருக்கேன். அந்த குரு தட்சணை என்ற ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள், அவங்க கேட்கவே கூடாது. ஞானம் எங்கே பிறக்குன்னா அவங்கள்ட்ட போய் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கூட்டுங்க குறைச்சின்னா புதன் உள்ளே போயிருக்குன்னு அர்த்தம். புதன் வந்து அறிவு, மகாவிஷ்ணு தான் அது. அது என்ன பண்ணுவோன்னா கூட்டி குறைச்சிக்கிட்டே இருக்கும், கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த குருவுக்கும் இது பகை, தீரா பகை உள்ளது. பணம் காசெல்லாம் கொடுக்குறவன் யார்? குரு தான். நீ ஒரு ரூபா செலவு பண்ணால் அவன் கோடி ரூபா உனக்கு வர்றதுக்குள்ள வழியை சொல்லுவான். அங்கேயே நீ பேரம் பேசிட்டு நின்னுடா, இன்னும் கர்மா உன்னை விடலைன்னு அர்த்தம். இது மாதிரி ஒரு சூழ்நிலை. நான் கேட்டுட்டு சொல்கிறேங்கன்னு வச்சுட்டாங்க. ஆனால் அழுகுறாங்க, நான் எங்கே போகிறதுன்னு தெரில. மூணு சேனலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலில் கிடச்சி நம்பரை ஃபோன் பண்ணாங்க நைட்டு ஒம்போதரை மணிக்கு. அப்போது ஒருத்தவங்கள்ட்ட யாருக்கிட்ட பேரம் பேசணும், யாருக்கிட்ட நம்மளுடைய மனசு போகணும்? அவன் தான் இறுதி நிலைன்னும் போது அவன் இப்போ உன்னோட நிலைமை அங்கே பார்த்துருவான், அவனுக்கு தெரிஞ்சிடும். அங்கே தான் ராகு குரு சனி மூணு பேரும். அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குறவன் ராகு, உழைச்சா காசு கொடுக்குறவன் சனி, எப்படியும் ஏமாற்றி கொடுக்குறவன் குரு, இது வாங்கலாமா வாங்க வேணான்னு பார்க்குறவன் சுக்கிரன், இதை வாங்கு வாங்கினா இது மாதிரி ஆகும்னு சொல்கிறவன் கேது, நீ வாங்கு வாங்குன்னு அடிச்சுக்கிறது சந்திரன். இது மாதிரி நவ கிரகங்களும் நம்மளோட சேர்ந்து அவ்வளவு அற்புதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறத தான் நாங்கள் ஜாதகத்துக்கும் அப்பாற்பட்டு மாதா பிதா குரு தெய்வம் என்ற இரண்டுக்கும் மாதா பிதாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு குருவுக்கும் தெய்வத்துக்கும் இடையில நாங்கள் டெய்லியும் இந்த பூஜை புரஸ்காரம் பார்ப்போம். யாருக்காவது ஒரு ஜாதகத்தை தவறாக ஜாதகத்தை பார்த்தோன்னா அப்போ எங்களை போட்டு வாட்டி வதைக்கும், எங்களுக்கே பிரச்சனை. சமைச்சு வச்ச சாப்பாடை சாப்பிட முடியாது. காலையில் எழுந்திருக்கும் போது உடம்பெல்லாம் அவ்வளோ பாரமாக இருக்கும். அதையும் மீறி எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு ஓம் நமோ நாராயணா அன்ற சொல்லிவிட்டு, ஓம் அம் நமசிவாயா அன்ற உடலை சொல்லிவிட்டு, ஓம் நமோ நாராயணான்றது சூரிய பகவானையும், ஓம் அம் நமசிவாயா என்ற உடலில் உள்ள பஞ்சாசரத்தையும் இணைச்சி சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு எந்த தீங்கும் வராது, நல்லா இருக்கலாம். கையில் தண்ணி எடுத்து ஊற்றுங்க. அந்த அஞ்சு பூதங்களும் உங்களோட சுவாசத்தால் தானே விடுறீங்க. சுவாசம் வருது, கையில் தண்ணி எடுத்து விடுறீங்க, பூமாதேவி மேலே நிற்கிறீங்க, உங்களோட எண்ணத்தில் வந்து ஆகாசத்துக்கும் பேசுகிறீங்க, உங்களுக்குள்ளேயும் பேசுகிறீங்க. இந்த அஞ்சு பூதங்களும் ஒன்றாக சேரும்போது சித்தர்களுடைய நடமாட்டம் என்பதை அப்படியே தத்ரூபமாக காணலாம். இது இப்படி தான் சொல்ல முடியாது, அவங்கவுங்க கர்மத்துக்கு தகுந்த மாதிரி. வீட்டில் வந்து யாசகம் கேட்பாங்க, ஏதாவது சொல்லிட்டு போவாங்க, ரோட்டில் போகிறவங்க ஒன்று பேசிட்டு போவாங்க. அதெல்லாம் நம்மளுடைய கா காது கவனிக்கும். கவனித்தா தான் அலட்சியப்படுத்தும் போது தான் நமக்கு சித்தர்களுடைய தெரியாது. பக்கத்தில் எங்கேயோ ஒரு வாசம் அடிக்கும், ஆனால் எந்த ஒரு மரமும் அதுக்கான அறிகுறி கொடுக்காது. வீட்டில் வாழை தோட்டத்தில் வாழைமாக இருக்கு. ஒரே வீட்டில் ஏன் எங்கள் வீட்லேயே ஒரு வாழை மரத்தில் சரியாக வரலன்னு சொல்லிட்டு அதை வெட்டிட்டோம். வெட்டின இடத்துல இன்னொரு தார் போட்டிருக்கு, அதில் ஒரு தார் வந்தது, அதுக்கு பிறகு ஒரு தார் வருது. இது மாதிரி அபரிமிதமான காரியங்கள் செய்யுதுன்னா அந்த பூமியில் சித்தர்களுடைய இருப்பிடம் இருக்குது அன்றது முன்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் ஜாதகத்தில் திருப்பி பார்த்தா எங்களுக்கும் தெரியும். இப்படி தாம்மா நாங்கள் வந்து ஜாதக ரீதியாகவும் ஒரு மனிதனுடைய உடல் ச பார்க்கும் பொழுதும் சித்தர்கள்ட்ட நாங்கள் போகும்பொழுதும் அவங்கள உணரும் பொழுதும் நாங்கள் உணர்ந்தது என்ன, உணர்த்துவது என்ன அன்றது புரியுறா? அந்த விளையாட்டுக்குள்ளே போனாவே இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டதுன்னு அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஒவ்வொரு மனிதர்களுடைய இயல்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வித்தியாசமா வேற வேற மாதிரி நினைச்சு கூட பார்க்க முடியாத மாதிரி இருக்கு இல்லையா? இந்த இயல்புகள் ஏன் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வந்து வேறுபடுது?
இந்த திரை ஏழு திரையை கடந்து போன்னு சொல்கிறாங்களே, ஏழு திரைங்கிறது நமச்சிவாயன்ற பஞ்சாசன மந்திரத்தில் உள்ள உடம்பு உறுப்பும், அதற்கு அடுத்தது வந்து அஷ்டமாசித்தி ஆனாவும் ஊனாவும் சேர்த்தினா ஏழு வரும். நம்மளோட சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா ச ரி க ம ப த நி ஏழு, அதுக்கு ஏழு ராசிகள் இருக்குது. இதில் கையை வச்சா ரொம்ப தூரம் போகும். ஆனால் ராசிகளிலேயே இந்த கிரக அந்த சங்கீதம் இருக்குது. அதனால் மன கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுங்க, சில பிள்ளைங்களை பாரு பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்டான்னு போய் ஆஃப் பண்ணிட்டு வருவாங்க, திருப்பி போடும். ஏன்னு கேட்டால் அதுக்கு அந்த இடத்துல தான் அதுக்கு சுகம் கிடைக்கிது, இவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது. அப்படி நம்முடைய மனித உணர்வோடு சேர்ந்த ஆன்மீகத்தை இதை வெளியில் போய் பார்த்தால் நமக்கு ஒன்றும் புரியாது. நீ உள்ளுக்குள்ளே போனால் மட்டும்தான் இந்த ஏழு நிறங்களை பார்க்கலாம். அவங்கள சில பேர் பாருங்கள், வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போனாலும் குளிக்க போவாங்க, பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. இப்படியெல்லாம் அடுத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா இப்போ காதுல எல்லாம் மைக் மாதிரி வச்சுக்கிட்டுலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
பாட்டு கேட்டுட்டே சமைச்சிட்டே இருப்பாங்க.
அது மாதிரி இதை கெடுத்துக்கிட்டு அதை கெடுத்துட்டு அதை வாங்க கெடுக்க மாட்டாங்க. கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக இருக்கும். அந்த இந்த கை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், காது கேட்டுக்கிட்டு இருக்கும். அந்த ஐம்புலன்களும் அஞ்சு விதமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். யார் வாரா யார் போகிறான்னு கேட்டுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ஒரு மனிதனுக்குள்ளே உள்ள ஒரு மாபெரும் சக்தி. அந்த இயற்கை நம்மளை எப்படி படைச்சிருக்கு பாருங்க. ஒரு தாய் தந்தையர் கொண்ட ஒரு அன்பு, அந்த அன்பே சிவம்னு மாறி சிவத்தில் சிவமும் சக்தியுமாக பிரிஞ்சு திரும்பி சிவசக்தி ஒன்று கூடி அதை வந்து அர்த்தநாரீஸ்வரராக மாற்றி இரத்தன்ற முருகனையும் இந்திரியம் என்ற விநாயகரையும் இதுக்கு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சின்னு நம்மளை வேடிக்கை பார்க்குற அறிவுக்கு பேர் மகாவிஷ்ணுன்னும் நம்மளை இங்கே மாற்றி போட்டு புரட்டிக்கிட்டு நம்ம கிடக்கிறோம். அதுக்கு பல வரலாறுகள்லாம் அவங்கவுங்க கற்ற வித்தைக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்களுடைய முன்னோர்கள் எனக்கு சொன்னதும் நான் அவங்கள நம்பினதே கிடையாது, நம்பவே மாட்டேன். நான் அடுத்தது ராகு திசை ஊட்ட விட்டு ஓடியே போயிட்டேன். செவ்வாய் திசையில் பிறந்தா ராகு திசையில் அந்த ஒரு பதினெட்டு வருஷம் ஓடி திரிஞ்சு பசினா என்ன, கீறல்னா என்ன, உளுந்தா என்ன ஆகும், கை கால் முறிச்சா என்ன ஆகும்னு அந்த ராகு திசை முடித்து அடுத்தது குரு திசை வந்து அதில் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு இங்கேருந்து புறப்பட்டு ஓடின நார்த் இந்தியாவுக்கு. வடக்கு திசையை நோக்கி உடையது தான் குரு, அந்த வடக்கு திசையை கொண்டு போச்சு. சனி திசை வந்தது, அது என்னன்னா மேற்கு திசைக்கு உடையது, அங்கேருந்து புறப்பட்டு கொண்டாந்து இங்கே போட்டுக்கிடுச்சு.
புதன் திசை வந்து அது வடகிழக்கு, வீட்டுக்கும் போகலை அங்கேயும் போகலை, வடகிழக்கு திசையில் கொண்டாந்து என்ன ரிட்டையர்மெண்ட் ஆக்கி உட்கார வச்சுட்டு. அது மாதிரி உங்களை திசைகளே உங்களுடைய ஜாதக கணக்கை உங்களுடையது. இதை நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், அது கிரகங்களாக பார்ப்போம். உடம்புல இருக்க தோல் இருக்குல்ல அது புதன், அதுக்கு கீழே இருக்கிற மஜ்ஜை இருக்குல்ல அது வந்து சுக்கிரன், அதில் இருக்க ரத்தம் இருக்குல்ல அது செவ்வாய், அந்த ரத்தம் செவ்வாய் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு முடி இருக்குல்ல அது சனி, அது உள்ளே இருக்குல்ல எலும்பு அது சூரியன். நாங்கள் நவகிரகங்களையும் அங்கே இலக்கணப்படி அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து ப்ராக்டிஸ் பண்ண பிறகு ச இதுவும் வானான்னு நினைக்கும் போது தான் siddhargal வராங்க. இல்லை நீ இது பண்ணணும். இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய ஆன்மீக நேயர்கள் அற்புதமாக தன்னைத்தான் பின்பற்றி தனக்குள் நடக்கும் சம்பவத்தை ஆண்டு அனுபவிங்க. உங்களை பிரபஞ்சம் வாழ்த்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
siddhargal தொடர்பில் பேரம்பலவாணன் ஐயா அவர்களிடம் அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த பல எக்ஸ்பீரியன்ஸை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். siddhargal தொடர்பில் பல கேள்விகளுக்கு ஜோதிட ரீதியாகவும் பல விளக்கங்களை தந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் இந்த கேள்விகளை நம்ம கேட்டு அவரிடமிருந்து பல பதில்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இத்தோடு இந்த காணொளி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.